ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, இன்னும் ஃபியூ மினிட்ஸில் ஸ்டார்ட் ஆக இருக்கு எஸ்எஸ் மியூசிக் கண்டக்ட் பண்ணுற சூப்பர் உமன் அவார்ட்ஸ் 2025. அதுக்கான ஸ்டேஜ் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிக்சர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் நிறைய பேருக்கு அவார்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணி ஹானர் பண்ணுறாங்க. ஒன்லி ஃபார் உமன். வெள்ளித்திரையிலேருந்து ஊர்வசி மேம் இருக்காங்க. அப்புறம் வந்து ஆங்கர்ஸில் நம்ம டிடி, பிரியங்கா, அப்புறம் வந்து சுனிதா, இன்னும் நிறைய பேருக்கு வந்து அவார்ட் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே அவங்களுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அஃபிஷியலாக அவங்களுடைய சேனலில். அண்ட் நமக்கு பரிச்சயமான சில சீரியல் ஆக்ட்ரஸுமே இருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி பிரியா, நம்ம எல்பி வந்து பார்த்தீங்கன்னா relatable actress, most relatable actress அப்படின்ற ஒரு கேட்டகரியில் அவார்ட் வின் பண்ண போகிறாங்க. அப்புறம் ஆக்ட்ரஸ் வைஷு, இவங்களுமே வந்து மோஸ்ட் ரிலேட்டபிள் ஆக்ட்ரஸ், கரண்டாக பொன்னி சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இல்லாமல் சன் டிவில இருந்து actress Chaitra Reddy and actress Nikita. Actress Nikita வந்து பியூட்டி ஐகான், சைத்ரா வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் இந்த உமன் சென்ட்ரிக் சீரியல் அப்படின்ற கேட்டகரியில் வின் பண்ணுறாங்க. அவங்க இல்லாமல் சாய் காயத்ரி இருக்காங்களே, அவங்க வந்துட்டு இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து ஹானர் பண்ணுற விதமாக அவங்களுக்குமே அவார்ட் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அவங்க இல்லாமல் நம்ம பிரியா, சிறகடிக்க ஆசை மீனா, queen of south television அப்படின்ற கேட்டகரியிலையும், ஆக்ட்ரஸ் ஸ்வேதா சின்ன மருமகள் ஹீரோயின் த ரைசிங் ஸ்டார் அப்படின்ற கேட்டகரியிலையும், அப்புறம் ஆக்ட்ரஸ் ஸ்னேகா இருக்காங்க இல்லையா, பாக்யலட்சுமியில இனியாவா, அவங்க வந்து ஷைனிங் ஸ்டார் அப்படின்னு, அப்புறம் ஆக்ட்ரஸ் நிரோஷா மேம் அந்த இன்ஸ்பிரேஷனல் ஐகான் அப்படின்ற கேட்டகரியிலையும் அவார்ட் வின் பண்றாங்க. அப்புறம் எதிர்நீச்சல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்க actress Priyadarshini ma'am most inspirational actress அப்படின்ற கேட்டகரியிலையும், ஆக்ட்ரஸ் ஹரிப்ரியா இவங்களுமே எதிர்நீச்சல் பண்ணிட்டு இருக்காங்க அன்ஸ்டாப்பபிள் உமன் அப்படின்ற கேட்டகரியிலையும், அப்புறம் Gautami ma'am social impact actress அப்படின்னு, அப்புறம் வந்து சிறகடிக்க ஆசையில ஆக்ட்ரஸ் சல்மா ரோஹிணியா வந்து செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பெர்ஃபார்மர் ஆஃப் the year அப்படின்ற கேட்டகரியில அவார்ட் வின் பண்றாங்க. அண்ட் இன்னும் நமக்கு பரிச்சயமான ஃபேஸஸ் நம்ம அர்ச்சனா மேம் ஜீ தமிழ்ல ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க, அப்புறம் நம்ம ஜாக்லின் ரீசெண்டாக பிக் பாஸ் போயிட்டு வந்தாங்க. இவங்களுக்குமே வந்து அவார்ட்ஸ் கொடுத்து ஹானர் பண்ண இருக்காங்க. ஸோ இன்னைக்கு கண்டக்ட் பண்ண இருக்காங்க. ஸோ சூன் ஸ்டார்ட் ஆக போகுது அவார்ட் ஃபங்க்ஷன். ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆனால் நமக்கு ஏதாவது அப்டேட்ஸ்லாம் கிடைக்கும். எல்லாரும் என்ன மாதிரி வந்து ஸ்பீச் எல்லாம் கொடுக்குற அந்த வீடியோஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்களா, அதாவது லீக் பண்ணுறாங்களா, இல்லை அதர்வைஸ் டேரெக்டாக அவங்களோட யூடியூப் சேனலில் ஷேர் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு ஏதாவது சின்ன சின்ன அப்டேட்ஸ் அவங்க போகிற அந்த வீடியோ ஏதாவது கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.